மற்ற சின் எடுக்கிறது நாள்தோறும் பாடு பட்டம் ஆனாலும் துன்ப பட்டம் நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்ப நில மாற நான் வேற என்ன கூற யாராருக்க ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம் இந்த நில நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற ஒண்ணு ஒதுங்கி நிக்காத கண்ட கண்ட கலங்கி நிற்காத மக்கள் சின்னம் இந்த ஒளி உலக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் உண்மைக்கு நேர்மைக்கு தூய்மைக்கு எளிமைக்கு நாட்டு மக்களின் நன்மைக்கு எல்லாவற்றையும் மாற்றத் துடிக்கும் தலைமைக்கு ஒரே சின்னம் மைக்கு இந்த ஒளிவாங்கி சின்னத்தை வாக்கு செலுத்தி என் அன்பு மகள் வீர திருமகள் ராணி வெற்றி பெற செய்யுங்கள் இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்குள் என் அன்பு மகளை உறக்க முழங்க வாய்ப்பு கொள்ளுங்கள் என் அன்பிற்குரிய பெற்றோர்களை அறிந்து தமிழங்களை கண்ணையராத உழைத்து நம் கண்மணியை வெல்ல செய்யுங்கள் இது வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது புரிந்து களத்திலே நில்லுங்கள் உங்களை அன்போடு நான் வேண்டுகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் நம்முடைய வெற்றி அதை சொல்லும் நம் இலக்கு ஒன்றுதான் நம் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்க தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க வீரப்பனார் மாவீரன் ஈரப்பனார் வாழ்க என் அன்பு மகள் வித்யாராணி ஈரப்பன் வெல்ல நாம் தமிழ்